ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேலாம் வந்து பேசுறதுக்கு வந்து ஒன்றும் கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு ஒர்ஸ்டான இன்னிங்ஸாக வந்து இருக்குது மும்பை ஃப்ரான்ச்சைஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கிரண் பொலார்டு மற்றும் லசித் Malinga இவங்க ரெண்டு பேருமே ரோஹித் மேலே இருக்கக்கூடிய ஒரு கோவத்தை வந்து தங்களுடைய செய்கை மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து காமிச்சிருக்காங்க. hardik pandya வந்து இன்னைக்கு வந்து ஒரு சிறந்த ஃபினிஷராக இருக்கார் அப்படின்னா அதற்கு வந்து நம்ம இந்தியன் டீமு, தோனி, நம்ம rohit sharma இவங்கெல்லாம் ஒரு சைடு காரணமாக இருந்தாலும் அந்த மும்பை ஃப்ரான்ச்சைஸில் வந்து பொலார்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். பொலார்டு வந்து இப்போ ஆடலை அப்படின்னாலுமே ஒரு கோச்சாக அவர் வந்து இருக்காரு. பட் பொலார்டை நம்ம அவ்வளோ ஈஸியாக மறந்துடக்கூடாது. மற்ற அணிகளுக்கு எதிராக கூட பொலார்டு வந்து அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண மாட்டார். பட் சிஎஸ்கே மேட்ச் அப்படின்னா நம்பவே முடியாத ஒரு இன்னிங்ஸ் வந்து ஆடுவார். ஜெயிக்கவே முடியாதுன்னு ஒரு சூழ்நிலையில் இருக்கிறப்ப அந்த மேட்ச்சில் அடித்து சிஎஸ்கேவை தோற்கடிச்சு மும்பையை வந்து ஜெயிக்க வைப்பார். அப்போ பொலார்டு கூட நிறைய விஷயங்கள் வந்து சேர்ந்து பழகி நிறையவே கற்றுக்கிட்டார் hardik pandya. அப்போ வந்து பாண்டியாவுடைய அந்த ஃபினிஷிங் ஸ்கில்லுக்கு வந்து பொலார்டுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து அதிகம். அந்த வகையில் மேட்ச் நடந்துட்டு இருக்கப்பெல்லாம் வந்து தொடர்ந்து பொலார்டு பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியாவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணார். பாண்டியா வந்து மேட்ச் போயிட்டு இருக்கப்பெல்லாம் வந்து பொலார்டு கிட்ட வந்து சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு நல்லபடியாக தான் வந்து இருந்தார். பட் வந்து களத்துக்குள்ளே போனோடனே பாண்டியாவுடைய இன்னிங்ஸ் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. 120 ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடி இருப்பார். பட் இது மற்ற பிளேயர்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப கம்மி. மற்ற பிளேயர்ஸ்லாம் 200 கிட்ட ஸ்ட்ரைக் ரேட் வச்சு ஆடி இருப்பாங்க. பட் பாண்டியா வந்து 120ஓட வச்சு தான் ஆடி இருப்பார். அந்த ஒரு கடுப்பா என்னன்னு தெரியல. அது மாதிரி வெற்றியோட விளிம்பு வரைக்கும் வந்துட்டு ஜெயிக்க முடியலே அப்படிங்கிற ஒரு கோவத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து மேட்ச்லாம் முடிஞ்சு வந்து பொலார்டு மற்றும் Malinga கிட்ட பேச வரும் பொழுது பொலார்டு வந்து கோவத்தோட தான் வந்து பாண்டியா வந்து பார்த்துருப்பார். பாண்டியா வந்து பேச வந்தப்ப ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து சரியாக வந்து பண்ணியிருக்க மாட்டார். இன்னொரு புறம் Malinga ஒரு படி மேலே போய் நான் இங்கே இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியாவை பார்த்த உடனே உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு Malinga வந்து அந்த சைடு வந்து சேரை விட்டு எந்திரிச்சே வந்து போயிருக்கார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாம்பவான்களும் ஹர்திக் பாண்டியாவுடைய கேப்டன்சி மேலே பயங்கர அதிருப்தியில் வந்து இருக்காங்க. நன்றி.